ஹலோ மக்களே, welcome to Telly Talks. நம்ம சுவாமியோடைய நியூ ஹேர் கட்டிங் வீடியோ வந்து ஷேர் ஆச்சு. ஸோ நேற்றுக்கு லேட் நைட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, நேற்று அதாவது தெலுங்கு சீரியல் ஷூட் முடிஞ்ச கையோட பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து நம்ம சென்னையில் பண்ணல, பெங்களூர்லேயே வந்துட்டு பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க போல. இப்போ ரெண்டு சீரியல்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் காட்டி தான் ஆகணும் இல்லையா? So hair style and beard வந்து லைட்டாக ட்ரிம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹேர் கட் பண்ணுற பர்சன் வந்து தலைக்கிட்டு கொண்டு போகும்போது எல்லாருக்கும் ஒரு செகண்ட் ஒரு மாதிரி பீதியில நடுக்கமே வந்திருக்கும் போல. ஏன்னா நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, எங்க பழைய மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி. பட் எனிவேஸ் அழகா இருக்கு இந்த ஹேர் ஸ்டைல், ஹேர் இந்த பியர்ட் லுக்குமே. விஜய் கெட்டப்க்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்நேரத்துக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அப்டேட்ஸ் வந்து ஷேர் ஆகல. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சூன் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அட்லீஸ்ட் நம்ம பசுபதியோ இல்ல வெண்ணிலா மாமாவுக்கும் ஷூட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்களோ யாராவது ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஹோப் இருக்கு. ஸோ ஒன்ஸ் ஷேர் ஆச்சுன்னா கண்டிப்பா உங்க கூட வந்து அப்டேட் பண்றேன். விஜயோடைய இந்த நியூ லுக் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.